ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இட்லிக்கு மாவு ஆட்டுறது எப்படின்னு பார்க்க போகிறாங்க. இட்லிக்கு மாவு எப்படி ஆட்டுறது, எந்த அளவில் நம்ம அரிசி ஊற போடணும், எந்த அளவில் நம்ம உளுந்து போடணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எட்டுக்கு ஒன்று தான் போட போகிறேன். எட்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போட போகிறாங்க. கரெக்டாக இருக்கணும். நல்லா இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். புசு புசுன்னு இருக்குங்க இட்லி வந்து. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசி பாதி, இட்லி அரிசி பாதி சேர்த்து போட போகிறேன். இதே அளவுகளில் பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் இட்லி உங்களுக்கு வந்து. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கங்க. இதே அளவுகளில் மாவு நீங்கள் அரைங்க, நீங்களும் இட்லி சூப்பராட்டாக வைக்கலாங்க. மெஷர்மெண்ட் வந்து நம்ம கரெக்டாக எடுத்தோம்னா இட்லி வந்து சூப்பராக கிடைக்கும். அளவு வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம் அரிசியும் உளுந்தும். இது வந்து ரேஷன் அரிசிங்க. ரேஷன் அரிசியில் நாலு டம்ளர் நம்ம எடுத்துக்கிடலாம். தலை தட்டி தான் எடுக்கேன். நிறைய எடுத்தால் எனக்கு அதிகமாயிரும். அதனால தான் சின்ன டம்ளரும் எடுத்திருக்கேன். ரெண்டு, மூணு, நாலு, நாலு டம்ளர் ரேஷன் அரிசி எடுத்திருக்காங்க. எந்த டம்ளரில் எடுத்தாலும் சரி, எந்த உலக்கில் எடுத்தாலும் சரி, அரிசி வந்து மேலே வரைக்கும் வச்சு எடுக்கணுங்க. தட்டி எடுக்கக்கூடாது. எனக்கு இன்றைக்கி அரிசி ரொம்ப ஆயிரும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் தட்டி எடுத்திருக்கேன். அதனால நான் மேலே வரைக்கும் வச்சு தான் எடுப்பேன். அப்புறமாட்டு இட்லி அரிசிங்க. இட்லி அரிசி இந்த பிராண்டு தான் நான் வாங்குதேன். ரோஸ் ரைஸுங்க. நான் எப்போதுமே இந்த டம்ளருக்கு தான் எடுப்பேன். நான் அன்றைக்கி சின்ன டம்ளருக்கு போடுறேன். இப்போ நாலு டம்ளர் ரேஷன் அரிசி, நாலு டம்ளர் இட்லி அரிசிங்க. மூணு, நாலு. இப்போ ரேஷன் அரிசியும் போட்டாச்சு, இட்லி அரிசியும் போட்டாச்சு. இப்போ உளுந்து வந்து நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி பாருங்கள், இட்லி எவ்வளோ உப்பலாக வருதுன்னு. சூப்பராக கிடைக்குங்க. நம்ம தலை தட்டி தான் எடுத்துருந்தோம். தலை தட்டி தான் உளுந்து எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணுங்க. வாஷ் பண்ணி எடுத்து நம்ம ஊற ஊற வச்சுக்கிடணும். உளு வெந்தயம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஊற போடணுங்க. ஸ்பூனுக்கு சின்ன ஸ்பூனு தான், இதுக்கு நாலு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இந்த வெந்தயத்தை வந்து எட்டு மணி நேரம் நம்ம ஊற போடணும். எட்டு மணி நேரம் ஊற போட்டால் தான் நமக்கு வந்து மாவு வந்து நல்லா உப்பி வருங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் உளுந்தை போட்டு அரைக்கணும். உளுந்து வந்து நல்லா தவங்கட்டி மாதிரி வருங்க, பந்து மாதிரி வரும். இந்த மாதிரி வெந்தயத்தை ஊற போட்டிங்கன்னாக்கா வெந்தயத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம்.
வெந்தயத்தில் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அரிசி எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நீங்கள் ஒன் ஹவருக்கு முன்னாடி போட்டாலே போதுங்க. உளுந்து வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே இப்போ கழுவி போடணும்னு வேண்டாம். உளுந்தை வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். அரிசியும் வெந்தயத்தையும் மட்டும் நம்ம ஊற போட்டுக்கலாங்க. அரிசியுமே ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். டைம் இருந்துன்னா ஊற போடணுன்னா நீங்கள் ஊற போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி ஊறதை பற்றி உளுந்து தான் ரொம்ப நேரம் ஊறக்கூடாதுங்க. இப்போ அரிசியையும் நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. அரிசியை ஊற போட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம உளுந்தை போட்டுக்கலாம். இப்போ கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை அரிசியும் கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சுங்க. வெந்தயத்தையும் மேலே வச்சு மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. உளுந்தை வந்து நம்ம ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற போட்டுக்கிடலாங்க. உளுந்து அப்படியே இருக்கட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு, மாவு எப்படி வருதுன்னு பாருங்கள். இட்லியும் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். அம்மா எட்டுக்கு ஒன்று போட்டால் எப்படி உளுந்து கரெக்டாக வரும், இட்லி எப்படி சாஃப்டாக வரும்னு நினைக்காதீங்க. வெந்தயத்தை நீங்கள் ஊற ஃபஸ்ட்டே போட்டு அரிசி ஊற போடும்போது போடக்கூடாதுங்க. எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம போட்டுறணும். உங்களுக்கு வீடியோ கண்டி இன்றைக்கி அரிசியை நான் சீக்கிரமாக ஊற போட்டிருக்கேன். அது இல்லைன்னா வெந்தயத்தை ஃபஸ்ட்டே ஊற போட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அரிசியை போட்டால் போதும். உளுந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதுங்க. கரெக்டாக வரும் உங்களுக்கு. நல்ல பந்து மாதிரி வரும் மாவு. அரைக்க அரைக்க நல்லா தவங்கட்டி மாதிரி வரும். நல்ல இட்லியும் நல்லா புசு புசுன்னு உப்புலாம் கிடைக்கும். ஊறட்டும், நம்ம அரைச்சிக்கிடலாங்க. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு, கழுவி வச்சுட்டேன். அரிசி நல்லா கழுவி எடுத்தாச்சு. உளுந்தும் ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற போட்டு கழுவி எடுத்துட்டாங்க. நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. வெந்தயத்தை வந்து எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே போடணுங்க. போட்டால் தான் நல்லா ஊறும், நல்லா மாவு பொங்கி வரும். இப்போ கிரைண்டரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஆட் பண்ணிடலாம். வெந்தயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம லாக் பண்ணிவிட்டு அரைக்க போடலாம். வெந்தயம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அரையட்டும். நல்லா உளுந்து மாதிரி மாவு பொங்கி வருங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்து ஆட் பண்ணணும். உளுந்தையும் சேர்த்தே போடக்கூடாது. கொஞ்சம் அரையட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளருக்கான தண்ணி ஊற்றிக்கோங்க. வெந்தயம் வந்து எப்படி பொங்கி வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. இந்த மாதிரி பொங்கணும். பொங்குனா தான் உங்களுக்கு வந்து இட்லி நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். அதனால தான் நம்ம எட்டுக்கு ஒன்று போடணுங்க. வெந்தயத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம்னா நம்ம உளுந்தோட சேர்த்து போட்டு அரைக்கும் போது மாவு நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ உளுந்து ஆட் பண்ணிக்கலாம்.
எட்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிடணும். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்தீங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி எடுக்கணுங்க. தண்ணி எடுத்தீங்கன்னா அந்த உளுந்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலேயும் ஆட் பண்ணக்கூடாது, கம்மியாகவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. மூணு டைம் ஊற்றணும். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டோன்னா ஒரு டம்ளர், அப்புறம் கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர், அடுத்தால ஒரு டம்ளருங்க லாஸ்ட்டில் ஊற்றி கொஞ்சம் நேரம் அரையப்பட்டு ஒரு பத்து நிமிஷம் அரைஞ்சா போதும், நல்லா அரைஞ்சிரும் மாவு வந்து. ரொம்ப நேரம் அரையப்பட்டாலும் மாவு வற்றி போகும். நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நல்லா வற்றி போகும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்தோம்னா எட்டுக்கு ஒன்று உளுந்து போட்டால் போதுங்க, நல்லா கிடைக்கும் உங்களுக்கு, சூப்பராக கிடைக்கும் மாவு வந்து. அதனால் என்னைக்கு உளுந்து அரைச்சாலும் சரி, ஒரு டம்ளர் உளுந்து போட்டிங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி வடைக்கு போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றி அரைக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும். ஃபுல்லாக ஃபஸ்ட்டே ஊற்றக்கூடாது, மாவு வந்து தண்ணியாக இலக்கமாக போயிடும். வடைக்கு அரைச்சிங்கன்னா ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு அரைங்க. மாவு நல்லா எண்ணெயும் குடிக்காது, உங்களுக்கு நல்ல உப்பெல்லாம் கிடைக்கும். வடை வந்து நம்ம கடையிலலாம் வாங்குறத பாருங்க, அந்த மாதிரி சாப்பிட்டாட்டும் உப்பெல்லாம் கிடைக்கும். சிலவங்க வந்து வடை போட்டாங்கன்னா ஒன்று ரெண்டுமா பருப்பு மாதிரி அரைச்சி வச்சுருப்பாங்க, தண்ணியே ஆட் பண்ணாமல் கல் மாதிரியே இருக்குங்க வடை. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாட்டு சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. மாவு வந்து நம்மளுக்கு உளுந்து கொஞ்சம் அரைப்பட்டுருச்சு, தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வெந்தயம் நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் எப்படி மாவு திரண்டு வருது பாருங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறாங்க. கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ஆட் பண்ணணும். அப்புறமா லாஸ்ட்டில் ஒரு டம்ளர் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் அரைய விட்டு நம்ம வலிச்சிடணுங்க. நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒயாமல் கைப்பட்டு கிண்டக்கூடாது, மாவு சீக்கிரம் புளிச்சிரும். ஒரு டைம் ரைஸை கிண்டி கொடுத்தா போதும், அப்புறம் நான் அது பாட்டுக்கு அரைஞ்சிருங்க. சிலவங்க வந்து கையை விட்டு கிண்டிக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி கிண்டிங்கன்னா மாவு சீக்கிரமாக புளிச்சிரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் அரையிட்டு நம்ம அந்த அடுத்தால ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். உளுந்து வந்து இந்த அளவுக்கு அரைஞ்சிருச்சு. நம்ம அடுத்தால ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். பாதி அளவு அரைஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஒரு டம்ளர் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அரைட்டும், அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு தடவை கையை விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளும் உளுந்து கிடக்குங்க ஒன்று ரெண்டு கொஞ்சம் அரையணும். இன்னொரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிடலாம். எப்படி ஒரு டம்ளர் உளுந்துல எப்படி வருது பாருங்க மாவு தக்க தக்கான்னு. கூட ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் அரைய விட்டு நம்ம வலிச்சிடணும். ரெண்டு மூணு நிமிஷம் அரைஞ்சா போதும். அரையட்டும். மாவு நல்லா அரைஞ்சிருச்சுங்க. நம்ம வலிச்சுக்கிடலாம். எப்படி மாவு கட்டியாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி கிடைக்கணும். நம்ம போட்டாக்கியா வந்துன்னு விழணும். இந்த மாதிரி அரைக்கணும். அரைச்சாதான் அந்த மாவு வந்து இட்லி சூப்பராக கிடைக்கும்.
ஒரு டம்ளர் உளுந்தில் நமக்கு இவ்வளவு மாவு கிடைக்குமான்னு ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு மாவு கிடைக்குங்க. இதே பக்கத்தில் அரைச்சிங்கன்னா வலிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் மாவு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வத்திருங்க. அதனால் கொஞ்ச நேரத்துல பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் அரைக்கணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. கணக்கு வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ உளுந்தை வலிச்சாச்சுங்க. மூடி வச்சுக்கலாம். அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போடும்போது கொஞ்சம் அரிசியை போட்டுட்டு அப்புறம் போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணுங்க. இல்லாட்டா சிக்க ஆரம்பிச்சிரும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சிக்காது. சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும் இட்லி வந்து. நிறைய பேர் வந்து மாவு அரைக்க தெரியாமல் அரைச்சி அவ்வளோ மாவும் வேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இட்லி கல் மாதிரி இருக்குது, தண்ணியாக இருக்குது அப்படிம்பாங்க. கரெக்டான பக்குவத்தில் சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணி அரைங்க, உங்களுக்கும் இட்லி சூப்பராக கிடைக்கும். ஒரே உரல்ல எல்லாத்தையும் போட்டுருந்தேன். நான் கிளாஸு க டீ குடிக்க கிளாஸ் வச்சு தான் அளந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எதை வச்சு அளப்பீங்களோ அதை வச்சு அளந்து அதுக்கு தகுந்தபடி உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அரிசி ஆட் பண்ணியாச்சு. நல்லா அந்த ஓரலெல்லாம் கிண்டி கொடுத்து தண்ணி ஆட் பண்ணி நம்ம வச்சிடணும். சில சமயத்தில் நம்ம தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக ஊற்றுவாங்க. லாஸ்ட்டில் வரைக்கும் நான் தண்ணியே ஆட் பண்ண மாட்டேன். அந்த தண்ணியிலே நமக்கு அரைஞ்சி கரெக்டாக வந்துடும். அந்த அளவுக்கு கரெக்டாக ஊற்றிடுவேன்.
இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. அரைக்க தெரியாதவங்க நிறைய பேருக்கு இட்லி வந்து இன்னும் சாஃப்டாகவே வர மாட்டேங்குங்க, கல் மாதிரியே வருது. இதே பக்குவத்தில் அளவில் அரைங்க, நல்லா சாஃப்டாக பஜ்ஜி போல் வருங்க. ஒரு டம்ளர் உளுந்தில் இந்த அளவுக்கு மாவு வருமானு எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நமக்கு மாவு கிடச்சிருக்கு பாருங்க. இப்போ அரிசி அரைக்கிட்டு நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா அரைஞ்சிருச்சுங்க, வலிச்சுக்கிடலாம். இந்த அளவுக்கு லைட்டாக குருணையாக இருக்கணும். நம்ம உரல்லேருந்து வெளியே எடுத்துடலாம். இதுலேயே நீங்கள் உப்பு போடணுன்னாலும் உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா வலிச்சம்பரம் நீங்கள் உப்பு போடணுன்னாலும் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு பரு உப்பாக இருக்குது, அதனால நான் கூட போட்டிருக்கேன். மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கோங்க. இப்போ மாவை வலிச்சுக்கிடலாம். இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி விட்டு மாவு பிசையும் போதே கரைச்சி வச்சுருங்க. நம்ம இட்லியை வைக்கும்போது கரைச்சிங்கன்னா அது மா இட்லி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாவு அரைச்சி வலிச்சு நம்ம பிசைஞ்சு வைப்போம் பாருங்க, அப்பவுமே தண்ணி எவ்வளவு வேணுங்கிறத கணக்கு பண்ணி நம்ம ஊற்றிடணும். கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே வச்சுருங்க. அரிசி மாவு வந்து வலிச்சு எடுத்தாச்சுங்க. அதே மாதிரி நம்ம கிரைண்டரை கழுவுறதுக்கும் ஈஸியாக கழுவணுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த குழையில் உள்ள வலி வரி இருக்குது பாருங்க, இதாக இருக்குது பாருங்க, குழவியில் உள்ள வரியிலலாம் மாவாக இருக்குங்க, கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம தண்ணியை ஊற்றி விட்டுட்டு இந்த விரலை வச்சு இப்படி வச்சோம்னா ஈஸியாக போயிருங்க, கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உரலில் உள்ள மாவையும் இப்படி தண்ணி விட்டு லேசாக அலசி எடுத்துக்கோங்க, மாவு பூரா வந்துடும். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உரலை தனியாக எடுத்துட்டு மாவோட தனியாக ஆட் பண்ணிடலாம். தண்ணியை வந்து மாவு கூட ஆட் பண்ணிடணுங்க. இப்போ மாவை பிசைஞ்சு வச்சுக்கிடலாம்.
மாவையும் நம்ம பிசையும் போது அடியில் கையை கொடுத்து கரைக்கணுங்க. மேட்டால் கரைக்கக்கூடாது. அடியில் அரிசி புறம் உறைஞ்சி இருந்துச்சுன்னா இட்லி மேலே வந்து உளுந்த மாவாக இருக்கும், அடியில் வந்து கல் மாதிரி இருக்குங்க. தோசைக்கு வந்து கரெக்டாக வராது. நம்ம எப்போதும் மேலே உள்ள மாவை தான் எடுப்போம் இட்லிக்கு. அடியில் வந்து மாவு கரையாமல் இருந்துச்சுன்னா தோசை வந்து கல் கணக்காக இருக்குங்க. அதனால் அடியில் கையை விட்டு நம்ம இப்படி கரைக்கணும். புதுசாக கல்யாணம் முடிஞ்ச கல் பொண்ணுங்களுக்கெல்லாம் மாவு அரைக்க தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மாவு கரெக்டாக அரைச்சி எடுத்துடலாம். என் பிள்ளைகளுக்கே மாவு அரைக்க தெரியாது, காஃபி கூட போட தெரியாதுங்க. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் படிப்பு படிப்புன்னு ஒரே படிப்பில் தான் புக்கை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் தான் எல்லாம் ப பண்ணுவேன், விடவும் மாட்டேன். கிச்சனுக்கிட்ட படிங்க படிங்கன்னு படிக்க வச்சேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் யூடியூப்பையும் பார்த்து கற்றுக்கிட்டாங்க. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு எல்லா சௌகரியமும் இருக்குது, ஈஸியாக கற்றுக்கலாம். மாவு உங்களுக்கு பொங்கி வர மாதிரி இருந்துச்சுன்னா வேற ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு பொங்கி சாடாதுங்க. மாவையும் நம்ம வலித்து வைக்கணும். அப்படியே வச்சிருந்துச்சுன்னா காஞ்சி போகும். இதையும் மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. கிரைண்டர் துடைக்கிறதும் நம்ம உடனே தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த பாய்ச்சாலாம் வந்து உட்காராதுங்க. க்ளீனாக வச்சிட்டோம்னா அடுத்த தடவை அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சோம்பேறி பட்டோம்னா அப்புறம் அதில் ஐம்பது பாய்ச்சா வந்து உட்காந்துக்கிடும். அதை மருந்து அடிக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு வேலையை ஆகி போங்க. ஃபஸ்ட்டே நம்ம துடைக்கும் போதே நல்லா நீட்டாக தொடச்சி வச்சிட்டோன்னா அதில் பாய்ச்சா வந்து உட்காராது. அதனால் ஃபஸ்ட்டே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருங்க தொடச்சி. எல்லாமே நம்ம சோம்பேறி தாங்க. ஒரு வேலைக்கு இரு வேலையை கொடுக்குறது. ஃபஸ்ட்டே நம்ம கிளியர் பண்ணி வச்சிடணுங்க. க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் நமக்கு. ஒரே வேலையாக முடிஞ்சிடும். கிரைண்டரையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணியே கையோட வச்சுருங்க. சிலவங்க காலையில் அரைச்சாங்கன்னா நைட்டு வரைக்கும் அப்படியே வச்சுருவாங்க. நைட்டு அரைச்சாங்கன்னா காலையில் தான் கழுவுவாங்க. அந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணாதீங்க. உடனே க்ளீன் பண்ணி வைங்க, நீட்டாக இருக்குங்க. எந்த வேலையாக இருந்தாலும் உடனேக்கு உடனே செய்யணும். செஞ்சால் தான் அந்த வேலை வந்து நமக்கு சீக்கிரமாக முடியும். இப்போ மாவு அரைச்சாச்சு, கிரைண்டரையும் தொடச்சி வச்சாச்சு. இப்போ மாவு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஒரு பிளேட்டு, அகலமான பிளேட்டை அடியில் வச்சுக்கிடணும். வச்சு நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிருக்கனால எனக்கு கீழே சாடாது. அரை தவி தான் இருக்குது. இங்கே அதே பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தால் அடியில் ஒரு பிளேட்டு வச்சு வைங்க. மாவு வந்து உங்களுக்கு கீழே கிச்சன் கவுண்டர் டாப்லலாம் ஆகாதுங்க. இந்த பிளேட்லேயே வடிஞ்சிரும் உங்களுக்கு. க்ளீன் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய நிறைய டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாம் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்குங்க. மாவும் சூப்பராக அரைக்கலாம், இட்லியும் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நான் நைட்டில் ஊற போட்டு காலையில் அரைச்சிருக்கேன். நைட்டு இட்லி வைக்கிறதுக்குங்க ஒம்பது மணி ஆகுது, அரைச்சி முடிச்சாச்சு. நைட்டு இட்லியை வைக்கிறதுக்கு நம்மளுக்கு பக்குவமாக இருக்கும். மாவு நல்லா பொங்கி வரட்டும், நம்ம இட்லியை வச்சுக்கிடலாங்க. எட்டு ஒம்பது மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. சூப்பராட்டு நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். காலையில் அரைச்சா நைட்டுக்கு யூஸ் பண்ணிடலாங்க. உளுந்த மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது கீழே இருக்கிறதையும் பார்த்துக்கலாம். சூப்பராக பொங்கிருச்சுங்க. இந்த மாதிரி புளிச்ச உடனே நம்ம தேவையான மாவை எடுத்துகிட்டு பாக்கியை பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி அடித்து விட்டு பிரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். இல்லாட்டாக்கே பொங்கி சாடிடும். மிக்ஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா பிரிட்ஜு புறம் ஆயிருங்க. அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடித்து வைங்க. சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராட்டு உங்களுக்கு மாவு சிந்தாமல் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க மாவை. எட்டுக்கு ஒன்று போட்டிருக்கேன். இட்லி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். யாருமே சொன்னால் நம்ப மாட்டாங்கங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லி தட்டில் ஊற்றி நம்ம குக்கரில் வச்சுக்கலாம். எண்ணெய் தடவி வைக்கனாலும் வச்சுக்கோங்க, துணியில் போட்டு வைக்கனாலும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாவு வந்து நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி தூக்கி ஊற்றணுங்க. தூக்கி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு இட்லி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி இப்படி தூக்கி ஊற்றணும். நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது, பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்குங்க. இதுக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், சட்னி வச்சு சாப்பிட்லாம், கார சட்னி, ரோட்டுக்கடை சட்னி, வெங்காய சட்னி, எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்கும்.
மாவு ஊற்றியாச்சு, குக்கரில் வச்சுக்கிடலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சுங்க. நம்ம பிரிட்ஜில் வைக்காதனால ஒரு எட்டு நிமிஷம் வெந்தாலே போதும், வெந்துடும். பிரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா பத்து நிமிஷம் வைக்கணுங்க. நான் உடனே அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக பண்ணதுனால ஒரு எட்டு நிமிஷத்துலேயே வெந்துடும் எனக்கு. எட்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி அவிஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. ஓ, இட்லி அவிஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்கள். அவிஞ்சிட்டுனா ஒட்டாமல் கிடைக்குங்க உங்களுக்கு. நல்லா அவிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். பிளேட்டில் தட்டிடலாங்க. துணியில் ஒரு துளி கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க. அடுத்ததையும் தட்டிடலாம். தட்டில் ஒட்டி பிடிச்சிச்சின்னா நீங்கள் தண்ணி தெளித்து எடுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இட்லி எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி புசு புசுன்னு வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, சூடாக இருக்குது. எம்மி எம்மி இட்லியை வச்சாச்சுங்க. பிச்சிப்பூ மாதிரி இட்லி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இட்லி வந்து நார்மல் இட்லி அரிசிலையும் போடலாம், ரேஷன் அரிசி மிக்ஸ் பண்ணியும் போடலாங்க. உங்களுக்கு ரேஷன் அரிசி போட்டு போடணுன்னா அந்த அளவுக்கு போடுங்க. இல்லைன்னா ஒரே அடியாக இட்லி அரிசி தான் போடணும் அப்படின்னா ஒரே இட்லி அரிசி போட்டு இதே அளவுக்கு உளுந்து போடுங்க, கரெக்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இட்லியை வாழை இலையில எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சூப்பரான இட்லியும் தக்காளி சட்னிங்க, ரோட்டுக்கடை தக்காளி சட்னி. சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் அரிசி மாவு ஊற வச்சு இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு இட்லி. இந்த இட்லிக்கு பொருத்தமான தள்ளுவண்டி ரோட்டுக்கடை தக்காளி சட்னி வச்சுருக்காங்க, தண்ணி சட்னி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இட்லி வந்து பூ மாதிரி இருக்குங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.